அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். இலங்கை என்ற ஒரு நாடு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், அதாவது கீவுலே நின்று பொருட்களை வேண்டுகின்ற அளவு ஒரு பொருளாதார நெருக்கடி நிறைந்த சூழ்நிலையிலே கியூஆருக்கா கியூஆர் காட்டி பெட்ரோல் அடிக்கின்ற ஒரு சூழல் நிலவிய காலத்திலே இந்த நாட்டை கட்டி எழுப்பிய பெருமை ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களே சார். அவர் இன்று பதவி விலகியிருக்கின்றார். மக்களுடைய ஆணையை தான் ஏற்கிறேன் என்று கூறி தன்னுடைய பதவி விலகலின் போது ஒரு உருக்கமான ஒரு பதவியை வெளியிட்டிருந்தார். அனுர திசாயநாய திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களை, நான் அன்பு வைத்துள்ள இலங்கை எனும் பாசமிகுந்த குழந்தையினை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். கடந்த இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணைப்படி ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கோடம் நாட்டை ஒப்படைத்து ஒப்படைக்கிறேன். அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க ஒரு விசேட ஊடக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டார். அதிலே மிக உருக்கமான ஒரு பதிவு ஆஹ் எங்களுடைய நெஞ்சை தொட்டது. இலங்கையினும் அன்புக்குரிய குழந்தையினை சவால் மிகு தொங்கு பாலத்தின் ஊடாக நான் இதுவரை பாதுகாத்து கொண்டு வந்தேன். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அந்த குழந்தையை இன்னும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தின் ஊடாக கொண்டு வர முடியும் என தான் நம்புவதாக ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையிலே தெரிவித்தார். இன்றைய நாள் ஜனாதிபதி அவருடைய கடைசி நாள், அவருடைய பதவி விலகுகின்ற இறுதி நாளாக இருந்தது. அவர் பதவி விலகிற போது மேற்சொன்ன விடயங்களை அவர் கூறியிருந்தார். உண்மையாக இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன் என்ற அடிப்படையிலே நானும் நீங்களும் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி உள்ளவனாக, ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அவர் ஒரு அரசியல் சாணக்கியமுடைய ஒருவர், ஒரு புத்திஜீவி.
அவருடைய அவருடைய அந்த முன்னெடுப்பால் தான் இன்று நானும் நீங்களும் ஓரளவு இலங்கையிலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்தை சமாளித்துக் கொண்டு எங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பொருளாதாரம் முழுமையாக சீர்குலைந்து இருந்த போது இந்த நாட்டை பொறுப்பெடுத்து இரண்டு ஆண்டுகளிலே ஒரு அமைதியான ஒரு ஒரு நம்பகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஒரு அமைதியான முறையிலே ஜனாதிபதி தேர்தலை ஒரு நம்பிக்கையான முறையிலே நடத்தி முடித்து இவ்வாறான ஒரு சூழ்நிலையை கொண்டு வர அது ரணில் விக்கிரமசிங்க அவர்களால் மட்டுமே முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். மக்களாலே புறக்கணிப்பட்ட சிலருடன் இருந்த போதும் ஒரு இக்கட்டான காலத்தில் இலங்கையை நீங்கள் இலங்கைக்காக இலங்கை மக்களுக்காக நீங்கள் செய்த உதவியை இந்த நாட்டு மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். உங்கள் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் ஐயா. ஒருபோதும் உங்களுடைய சேவையை நாங்கள் மறக்க மாட்டோம். உங்களுடைய சேவையை காலம் உணர்ந்து கொள்ளும். அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருப்போம். நன்றி ஐயா.